ரஷ்யா உக்ரைன் போர்ல அமெரிக்காவோட உதவிகள் உக்ரைனுக்கு வந்துட்டு இருக்குன்றது தெரியும். ஆனா இப்போ நேத்து நடந்த ஒரு சம்பவம் உக்ரைனுக்கும் அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கும் நடுவுல ஒரு பெரிய பூகம்பத்தையே கிளப்பியிருக்கு. என்னன்னு கேக்குறீங்களா? ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் ரொம்ப நாளா போர் நடந்துட்டு இருக்கு. ஆனா பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆட்சியை விட்டு போறதுக்கு முன்னாடி வரைக்கும் உக்ரைனுக்கு தேவையான உதவிகள் டான்னு வந்து நின்றுட்டு இருந்துச்சு. ஆனா அமெரிக்க அதிபரா டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றதுக்கு அப்புறம் இந்த பிரச்சனை அப்படியே உல்டாவா மாறிடுச்சு. இப்ப வரைக்கும் கடந்த ஒரு 3 மாசத்தோட அந்த சில டேட்டாஸ் எடுத்து பார்த்தோம்னா உக்ரைனுக்கு வர வேண்டியதுல வெறும் 24% உதவிகள் தான் இப்போ வரைக்கும் அவங்களுக்கு வந்து சேர்ந்திருக்கு அந்த 3 மாசம் டைம் பீரியட்ல. ஸோ இதை பத்தின டேட்டாஸ் தான் இந்த ஒரு பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham TP Trendings. ரஷ்யாவும் உக்ரைனும் திரும்பவும் ஒரு உச்சத்தை தொட ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். 4 மாகாணங்களை பிடிச்சு வச்சிருக்கக்கூடிய ரஷ்யா 5வதா ஒரு பகுதியில இப்ப கையை வச்சிருக்காங்க. நிப்ரோவஸ்க்ல இது வரைக்கும் ரஷ்யாவோட படை வீரர்கள் உள்ள போயிட்டு எந்த ஒரு நகரத்தையும் பிடிக்கிறதுக்கு முயற்சியோ இல்ல அதை பிடிச்ச மாதிரி செய்திகளோ வெளியில வரல. ஆனா டாக்னு சொல்லக்கூடிய உக்ரைனோட ஒரு சின்ன கிராமம், ஜாப்ரோசிஷியாவுக்கும் இந்த நிப்ரோவஸ் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கிராமம் இது, அந்த ஒரு மாகாணத்துக்கு கீழே தான் வரும். அதை நாங்கள் எங்களோட கண்ட்ரோலுக்கு எடுத்துட்டோம். இதுக்கு அடுத்தபடியா எங்களோட ஃப்ரெஷ்ஷான அஃபென்சிவ்ன்றது இந்த ஒரு கிராமத்துல இருந்து புதுசாக தொடங்குன்னு ரஷ்யாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. இது பேருக்கு கேட்கறதுக்கு சின்ன செய்தியா தெரியலாம். ஆனால் சைக்காலஜிக்கல் வைஸ் பார்த்தோம், இல்லை சைக்காலஜிக்கல் வார்ஃபேரோட அந்த ஒரு பேஸ் லைன்ல இதை பார்த்தோம்னா 5வது ஒரு மாகாணத்துல ரஷ்யா காலை வச்சுட்டாங்க. ஸோ அடுத்த கட்டமாக வரக்கூடிய செய்திகள் எல்லாம் எப்படி வரும்னா, 5வது மாகாணத்துல சண்டை நடந்துட்டு இருக்கு, 5வது மாகாணத்துல புதுசா ஒரு பிராந்தியத்துல ரஷ்யா யுத்தத்தை தொடங்கியிருக்காங்கன்னு இது ஒரு சைக்காலஜிக்கல் வார்ஃபேர் பண்றதுக்கு ரஷ்யாவுக்கு ஒரு நல்ல ஆப்ஷனா கிடைச்சிருக்கு. அப்ப அமெரிக்கா இல்ல இதுல என்னதான் பண்ணிட்டு இருக்காங்க? ஏன்னா 24 மணி நேரத்துல போரை நிறுத்தோம்னு சொன்னாரு. பல 24 மணி நேரங்களை தாண்டியாச்சு, பல வாரங்கள் போயிடுச்சு. ஆனா இப்பயும் போர் நிக்கல. நேத்து நடத்தின ஒரு ஸ்ட்ரைக்ல கூட ரஷ்யா 29 பேரை உக்ரைன்ல காயப்படுத்தி இருக்காங்க. இது மட்டும் இல்லாம முக்கியமான 3 கமாண்ட் சென்டர்ஸ், கீவ்ல ஒன்று, கார்கிவ்ல ஒன்று, ஜாப்ரோசிஷியா அவுட் அண்ட் ஸ்கர்ட்ஸ்ல இன்னும் உக்ரைனோட கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒன்று, 3 கமாண்ட் சென்டர்ஸை எடுத்திருக்காங்க. இதுல ராணுவ வீரர்களுக்கு எத்தனை பேர் இழப்பு ஏற்பட்டிருக்கு, இல்ல அந்த இடத்துல மற்றபடி என்ன டேமேஜஸ் சொல்லிட்டு எந்த செய்திகளையும் உக்ரைன் வெளியிடல. ஸோ ரஷ்யாவோட ஸ்ட்ரைக்குன்றது ஒரு கட்டத்துக்கு மேல இப்ப தீவிரம் அடைய ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி எல்லாம் எடுத்து பார்த்தோன்னா உக்ரைன் அடிச்சப்போ அதுக்கான ரிட்டாலியேஷனை மட்டும் பண்ணிட்டு இருக்க ரஷ்யா கடந்த ஒரு 6ல இருந்து 7 நாட்களோட அவங்களோட அந்த கிராஃபை பார்த்தோன்னா அவங்க பண்ணக்கூடிய அந்த தாக்குதல்களோட விகிதம்ன்றது மேலே ஏற ஆரம்பிச்சிருக்கு. ஆனா அதே நேரத்துல பேரலா அமெரிக்கா கிட்ட இருந்து உக்ரைனுக்கு வரக்கூடிய உதவிகளை பார்த்தோன்னா கம்ப்ளீட்டா ஒரு சின்ன ஒரு ஸ்லோப் கூட இல்லை, அதில் பாதாளத்துல விழுற மாதிரி ஒட்டுமொத்த உதவிகளும் 24% கம்மியா குறைஞ்சிருக்கு. ஒரு டேட்டாவை சொல்றேன். நார்மலா அமெரிக்கா ஒரு மாசத்துக்கு உக்ரைனுக்கு கொடுக்கக்கூடிய உதவிகள் அதோட பேக்கேஜ்னு சொல்லிட்டு தனியாக அதுக்கான ஃபண்டிங்கை ஒதுக்கி வச்சிருக்காங்க. இது நம்ம ரெண்டு விதத்துல பிரிச்சு பார்க்கணும். ஒன்று, பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுத்த அந்த டிஃபென்ஸ் எய்ட், அதுக்கு அவங்க ஒதுக்கின பட்ஜெட். இரண்டாவது, ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் அதுல என்ன பண்ணாரு, அதுல ஏதாச்சும் மாற்றங்கள் பண்ணாரான்னு சொல்லிட்டு. ஸோ பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ண உதவிகளை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் 84 பில்லியனுக்கும் அதிகமா உக்ரைனுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் உதவிகள் வழங்கப்பட்டதா கணக்கு இருக்கு. ஸோ அந்த டேட்டாவின் படி பார்த்தோன்னா பணமா கொடுத்தது, ஆயுதங்களா கொடுத்தது, அமெரிக்கா அவங்களோட ஆயுதங்களை மற்ற நாடுகள் கிட்ட இருந்து வாங்குறதுக்கு மற்ற நாடுகளுக்கு பணம் கொடுத்ததுன்னு சொல்லிட்டு, ஏன்னா மற்ற நாடுகளையும் அமெரிக்காவோட வெப்பன் சிஸ்டம் இருக்கு, அது ரிட்டையர் ஆக போன்ற கண்டிஷன்ல இருக்கிறது எல்லாத்தையும் மாத்தி விடுதுன்னு சொல்லிட்டு ஏறத்தாழ 85 பில்லியன் வரைக்கும் உதவிகள் நேரடியாக போயிருக்கு. இவங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய டோட்டல் பட்ஜெட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 161.6 பில்லியன். இது டோட்டல் பட்ஜெட். ஸோ பாதிக்கு பாதி மேல செலவாயிருக்கு. இது மட்டும் இல்லாம யூரோப்பியன் யூனியன் கொடுக்கக்கூடிய உதவிகள்ன்றது தனி. யூரோப்பியன் யூனியன்ல தயாரிக்கப்படக்கூடிய ஆயுதங்கள் நாட்டோ அம்புல்லாக்கு வெளியில இருந்து, நாட்டோன்ற ஒரு அமைப்புல இருந்து மற்றபடி தனியாக அவங்க கொடுக்கக்கூடிய ஆயுதங்கள்னு சொல்லிட்டு அது ஒரு 60.4 பில்லியன் அளவுக்கு இவங்களுக்கு வந்திருக்கு. ஸோ ஓவரால் பார்த்தோன்னா இது வரைக்கும் உக்ரைனுக்கு தேவையான உதவிகள் மட்டும் நாட்டோவாலையும் ஐரோப்பிய ஒன்றியத்தாலையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது 140 பில்லியனுக்கும் அதிகம். அமெரிக்காவோட பட்ஜெட் இருந்தது இதுல தனியா இருக்கு. இப்போ ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் மாறினதுக்கு அப்புறமா மார்ச் மாசத்துக்கு அப்புறம் எந்த ஒரு மேஜர் எய்டும் உக்ரைனுக்காக அனுப்பப்படலை. யூஎஸ் எய்டு மொத்தமா முடிச்சு விட்டப்பட்டதுக்கு அப்புறமா எந்த ஒரு புது உதவியும் உக்ரைனுக்கு கொடுக்கப்படலை. அப்ப அந்த 160 பில்லியன் இருக்குல்ல, அது இப்போ வரைக்கும் ப்ராப்பரா வந்துட்டு இருக்கா, இல்ல அதுல ஏதாச்சும் மாற்றங்கள் இருக்கான்னு கேட்டனா அந்த உதவியில தான் இப்போ ஒரு பெரிய கையை வச்சிருக்காங்க. ஆவரேஜா ஒரு மாசத்துக்கு உக்ரைனுக்கு வரக்கூடிய ஆயுதங்களோட எண்ணிக்கையை பார்த்தோன்னா 30ல இருந்து 40 இன்டர்செப்டார் ஏவுகணைகள், அமெரிக்காவோட பேட்ரியாட் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம், மற்றபடி அவங்க சின்ன சின்ன இந்த மேன்பேட் டிஃபென்ஸ் சிஸ்டம் இதெல்லாம் கொடுப்பாங்கல்ல, அதுக்கு அமெரிக்கா கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த இன்டர்செப்டார் ஏவுகணைகளோட எண்ணிக்கை 30ல இருந்து 40. இது மட்டும் இல்லாம ஆர்ட்லரி ஷெல்ஸ்னு சொல்லிட்டு ஒரு மாசத்துக்கு சராசரியா 2800ல இருந்து 3200 ஷெல்ஸ் வரைக்கும் வரணும். மற்றபடி ஸ்மால் அம்யூனிஷன்ஸ், இவங்களுக்கு தேவையான கிரனேட், டேங்குக்கு எதிரான கண்ணி வெடிகள்னு சொல்லிட்டு இதெல்லாம் கணிசமான அளவுல உக்ரைனுக்கு வந்துட்டு இருக்கணும். ஆனா அந்த முக்கியமான டேட்டா எடுத்து பார்த்தோன்னா வெறும் 8ல இருந்து 10 ஏவுகணைகள் தான் உக்ரைனுக்கு ஏப்ரல், மே, ஜூன் இந்த 3 மாசத்துக்கும் சராசரியா ஒரு மாசத்துக்கு இவ்வளவு ஏவுகணைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. சோ ஒரு மாசத்துக்கு 30 ஏவுகணைகள் வர வேண்டிய இடத்துல 3 மாசத்துக்கு சேர்த்தே வெறும் 30 ஏவுகணைகள் தான் மட்டும் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பீரங்கிகளுக்கு தேவையான குண்டு சொன்னல 2500ல இருந்து அதுக்கு மேற்பட்ட எண்ணிக்கை வெறும் 1200 குண்டுகள் தான் ஒரு மாசத்துக்கு சராசரியா இந்த இடத்துல வர ஆரம்பிச்சிருக்கு. இது எவ்வளவு பெரிய ஒரு டிக்ளைன்னா, ஒரு இடத்துல நான் ஒருத்தனுக்கு 100 ரூபா கொடுத்துருக்கேன்னா அதை மொத்தமா பிடிங்கிட்டு வெறும் ஒரு 10 ரூபாயோ 20 ரூபாயோ கொடுக்குற கதை தான். ஸோ 100% இருந்த அந்த உதவியானது இப்போ 24% குறைஞ்சிருக்கு. இது பிராக்டிக்கலா உக்ரைனோட பேட்டில் ஃபீல்டுலையும் நல்லாவே தெரியுது. இப்போ உக்ரைனுக்கு டிஃபென்ஸுக்கு தேவையான ஆயுதங்கள் கிடையாது. இப்போ ரஷ்யா மேல நடத்தப்படக்கூடிய ஸ்ட்ரைக், ரஷ்யன் டெரிட்டரிக்குள்ள போயிட்டு அடிக்கிறது எல்லாமே உக்ரைன் அவங்களோட FPV ட்ரோன்ஸையும் அவங்க நாட்டினால தயாரிக்கப்படக்கூடிய அந்த லாங் ரேஞ்ச் ஒன் வே ட்ரோன்ஸை மட்டும் பயன்படுத்தி தான் அடிச்சிட்டு இருக்காங்க. உக்ரைன் கிட்ட அவங்க சொந்த நாட்டில் தயாரிக்கப்படக்கூடிய மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டமோ ஒரு மிசைல் அட்டாக் பண்ணக்கூடிய மிசைல் சிஸ்டமோ சரியா கிடையாது. அப்படி இருக்கப்போ அந்த ட்ரோன்ஸை வச்சுக்கிட்டே இவ்வளோ பெரிய ஒரு இம்பாக்டை ரஷ்யாக்குள்ள கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அமெரிக்காவோட இந்த டிஃபென்ஸ் எய்டு இவங்களுக்கு தேவையான அந்த இன்டர்செப்டார் ஏவுகணைகளை கொடுக்கறத குறைக்கிறது, இல்லை அவங்களுக்கு தேவையான சில அஃபென்சிவ் வெப்பன்ஸை கொடுக்கறத மொத்தமாக குறைச்சிருக்கப்போ இன்டைரக்டா இந்த மாதிரி நிறைய கிராமங்களை இது உக்ரைன் இழக்கிறதுக்கு போயிட்டு வழிவகுக்கும். அதே நேரத்தில் யூரோப்பியன் யூனியனால கொடுக்கப்படக்கூடிய உதவிகள்ன்றது அதிகமாயிட்டு இருக்கு. ஒரு மாசத்துக்கு IRIST, ஸ்டாம் ஷேடோ ஏவுகணைகள், இந்த ஸ்கால்ப் வேரியன்ட்ல இருக்கக்கூடிய மற்ற ஏவுகணைகள்னு சொல்லிட்டு யூரோப்பியன் யூனியன்ல இருந்து வரக்கூடிய ஆயுதங்கள் 40% அதிகரிச்சு இந்த இடத்துல உக்ரைனோட அந்த அஃபென்சிவ் ஆபரேஷனையும் டிஃபென்சிவ் ஆபரேஷனையும் கொஞ்சம் பூஸ்டப் பண்ணிருக்குன்னு சொல்லலாம். ஸோ அமெரிக்காவோட முடிவு இதில் தெளிவாக தெரிஞ்சிருச்சு. ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் நான் உதவி பண்ண மாட்டேன், இது யூரோப்போட பிரச்சனை, யூரோப்புக்கு உதவி தேவைன்னா உக்ரைன் இந்த போர்ல ஜெயிக்கணும்னா அவங்க தேவையான உதவிகளை போடணும். நைசா இந்த இடத்துல உக்ரைனை கை கழுவிட்டு வெளியில வந்துட்டாரு. ஆனா இது இந்த இடத்துல பிரச்சனை கிடையாதுங்க. ஜெலன்ஸ்கி இது ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருப்பாரு, அமெரிக்கா மட்டும் எங்களுக்கு தேவையான உதவிகளை பண்ணலனா கண்டிப்பா இந்த போர்ல எங்களால ரொம்ப நாளைக்கு நிக்க முடியாது, ரஷ்யா இந்த இடத்துல ஒரு பெரிய ஸ்ட்ரகிளை எங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க, அதை எங்களால சமாளிக்க முடியாது. இதுக்கு ட்ரம்ப் பதில் கொடுக்குற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. இந்த இடத்துல ஜெலன்ஸ்கி வந்து நிறைய அன்வான்ட் எப்படி சொல்றது ரூமர்ஸை ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ வரைக்கும் உக்ரைன் நின்றுட்டு இருக்காங்க, இல்ல இப்போ வரைக்கும் உக்ரைன் வந்து ரஷ்யாவுக்கு அந்த எல்லா ஆட்ஸையும் தாண்டி நின்றுட்டு இருக்காங்கன்னா அதுக்கு அமெரிக்கா மட்டும்தான் காரணம். உக்ரைன் இருக்கிறதுக்கு காரணமே நான் கொடுக்குற உதவிகள் மட்டும்தான். ஸோ இந்த இடத்துல ஃபேக்கான நிறைய விஷயங்களை ஜெலன்ஸ்கி சொல்றாருன்ற மாதிரி சொல்லிட்டாரு. இப்போ திரும்பவும் நேற்று நடந்த அந்த ஸ்ட்ரைக் இல்லை இந்த இது சம்மந்தப்பட்ட ஆர்டிகல்ஸ்லாம் வெளியில வந்ததும் ஜெலன்ஸ்கி திரும்பவும் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு, அமெரிக்கா கிட்ட இருந்து வரக்கூடிய உதவிகள் 4ல் 1 குறைஞ்சிருக்கு. இது குறைஞ்சிருக்கிறது ட்ரம்ப்புக்கு நல்லாவே தெரியும். இந்த இடத்துல மிடில் ஈஸ்ட்னு வரப்போ ஒரு பொசிஷன் எடுக்கக்கூடிய ட்ரம்ப், நேரா அவரோட நியூக்ளியர் கேப்பபிள் பாம்பர்ஸை கொண்டு போயிட்டு ஈரான் மேல ஸ்ட்ரைக் பண்ணக்கூடிய ட்ரம்ப் அவர்கள் ஏன் இந்த இடத்துல ரஷ்யான்னு சொன்னா மட்டும் உக்ரைனை வேற மாதிரி ஒதுக்கி வச்சு பார்த்துட்டு இருக்காங்க? நீங்க எங்களுக்காக நேரா வந்து இந்த இடத்துல சண்டை போடுங்கன்னு சொல்லல, ஆனா எங்களுக்கு தேவையான ஆயுதங்களையாவது கொடுங்கன்னு நேரடியா ட்ரம்ப்புக்கான அந்த கேள்விகளை எழுப்பியிருக்காரு. இதுக்கான பதில் கண்டிப்பா அவருக்கு கிடைக்காது. ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவை இந்த இடத்துல நேரடியாக எதிர்க்க மாட்டாரு. உக்ரைன் கூடிய சீக்கிரத்துல சரணடையறதை தவிர்த்து எப்படி இந்த போரை முடிக்கலான்றது மட்டும்தான் அவரோட யோசனையா இருக்குமே தவிர, ஈரானுக்கு எதிராக ஒரு ஸ்ட்ரைக்கை பண்ண மாதிரி ரஷ்யாவுக்கு எதிராக ஒரு ஸ்ட்ரைக்கை பிளான் பண்றதோ இல்லை அந்த முடிவை எடுக்கிறதையோ கூட கண்டிப்பா இந்த இடத்துல ட்ரம்ப் பண்ண மாட்டாரு. ஏன்னா அதுக்கு பின்னாடி நிறைய பொலிட்டிக்கல் ரீசன்ஸ் இருக்கு. அதை வந்து நம்மளால இந்த இடத்துல பெருசா பேச முடியாது. இதுக்கு பின்னாடி வந்து ஏகப்பட்ட காரணங்கள், ஏகப்பட்ட ரீசன்ஸ் ஆனது இருக்கு ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவில். ஆனா ஒண்ணு மட்டும் உறுதி, இதே மாதிரி உக்ரைனோட நிலைமை போயிட்டு இருக்கு, அமெரிக்காவோட டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ்ன்றது நாளுக்கு நாள் ரெடியூஸ் ஆயிட்டு இருந்துச்சுன்னா ரஷ்யா கூடிய சீக்கிரத்தில் இன்னும் சில பகுதிகளை கேப்சர் பண்ணுவாங்க. இப்போ அஞ்சாவது மாகாணத்தில் கை வைக்கிறது இல்லை அஞ்சாவது மாகாணத்தில் புது ஸ்ட்ரைக்கை தொடங்குறதுன்றது இப்போதைக்கு ஒரு சின்ன பொறி மட்டும்தான். இது கண்டினியூ ஆக ஆக ஒரு கிராமம் 10ஆ மாறும், 10 ஸ்கொயர் கிலோமீட்டர் 100 ஸ்கொயர் கிலோமீட்டராக மாறும். இது எல்லாத்தையும் உக்ரைன் டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு தேவையான தெம்பும் எனர்ஜியும் அவங்க கிட்ட இருக்காது. ஸோ இவங்களுக்கு தேவையான டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் உக்ரைனுக்கு போய் சேரலனா கூடிய சீக்கிரத்தில் எப்படி பேட்டில் ஆஃப் அப்திகா மாறிச்சோ, எப்படி பேட்டில் ஆஃப் பாக்மத் மாறிச்சோ, அதே மாதிரி ஒரு பேட்டில் வரப்போகிற நாட்களில் நம்மளால பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தப்போ இந்த மாதிரி ரஷ்யாவோட ஆயுதங்களுக்கு சரியான மார்க்கெட் இந்த இடத்துல இருந்தப்போ நிறைய பேர் வந்து அதை தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த இடத்துல ரஷ்யா கிட்ட ஆயுதங்கள் இல்லைன்னு நான் சொல்லலை. ஏன்னா அமெரிக்கன் ரிசர்வ்ஸை காட்டிலும் ரஷ்யா கிட்ட ரிசர்வ்ல நிறைய வெப்பன்ஸ் ஆனது இருக்கு. ஆனால் இந்த போரை ரொம்ப ட்ராக் பண்ணி இழுத்துட்டு இருக்கிறதுனால, ஜவ்வாய் இழுத்துட்டு இருக்கிறதுனால அந்த வெப்பன்ஸ்க்கான மார்க்கெட்ன்றது இந்த இடத்துல போகுது. அதை தான் நான் அந்த வீடியோவில் கன்வே பண்ணணும்னு நினைச்சேன். இது உங்களுக்கு புரியலனா கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ரஷ்யா கிட்ட இருக்கக்கூடிய மிசைல்ஸோட எண்ணிக்கையும், ஏன் யூரோப் இந்த இடத்துல ரஷ்யாவை பார்த்து பயப்படுறாங்க, அவங்க கிட்ட என்னதான் இருக்கு, அவங்களோட டிஃபென்ஸ் யூனிட்டை திறந்து பார்த்தோம் இல்லை அவங்களோட டிஃபென்ஸ் டாக்டரின் எடுத்து பார்த்தோம்னா என்னதான் இருக்குன்றது தனியாக ஒரு வீடியோ வேணா மறக்காம சொல்லுங்க, கண்டிப்பாக அதை பார்ப்போம். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது ஒரு விடைபெறுது உங்கள் எல்லாருக்கே.